வணக்கம். கோவை சிறுவாணி ப்ராப்பர்ட்டி சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூர் பக்கத்துலேங்க பட்டணம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு. பழைய வீடு, ஒரு பத்து வருஷம் ஆச்சுங்க வீடு கட்டி. ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் வருங்க. பாத்ரூம் வந்து அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது அடி ரோடு வருங்க. கிழக்கு பார்த்த மாதிரி பின்னாடி காலி இடம் விட்டுருக்காங்க. நல்ல தண்ணி இருக்குதுங்க, போர் கிடையாது. த்ரீ ஃபேஸ் லைன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டுடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பில்டிங் அப்ரூவல் இருக்குது, சைட் அப்ரூவல் இருக்குதுங்க. உடனடி கிரையத்துக்கு கொஞ்சம் விலை கம்மியாகுங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் உடனடியாக என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீடு, காலி மனை, தோட்டம் ஏதாவது விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.